இந்த மழைக்காலம் உங்களுக்கு சளி, இருமல், தும்மல் அந்த மாதிரி தொந்தரவோட கண் அரிக்கவும் செய்யுதுங்களா? அப்படின்னா உங்களுக்கு allergic conjunctivitis அப்படிங்கிற தொந்தரவு இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமக்கு அலர்ஜி ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நம்ம பாடியில் மாஸ்ட் செல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுலேருந்து ஹிஸ்டமின் அப்படின்னு ஒரு கெமிக்கல் செக்ரீட் ஆகுது. இந்த ஹிஸ்டமின் வந்து நம்ம செல் அணுக்களில் போய் உட்காரும் பொழுது நமக்கு அது கொஞ்சம் வீக்கம் கொடுக்கும். அதே சமயம் இச்சிங்கான சென்சேஷன் கொடுக்கும். இது நம்ம தேக்க தேக்க என்ன ஆகும்னா இன்னும் நிறைய ஹிஸ்டமின் செக்ரீஷன் ஆகி இன்னும் நிறைய வீக்கமும் இன்னும் நிறைய இச்சிங் சென்சேஷனும் கொடுக்கும். ஸோ இதனால தான் நம்ம கண்ணை தேய்ச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட்டை நம்ம ரொம்ப வலியுறுத்துகிறோம். ஸோ I ரப் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மைல்டாக இருக்கிற அலர்ஜி சிவியரான அலர்ஜியில் போய் முடியலாம். ஸோ அதனால் ஆரம்பத்திலே உங்களுக்கு அலர்ஜி மைல்டாக இருக்கிறப்பவே உங்களுக்கு சிம்பிளாக ஒரு ஐஸ் பேக் வச்சு நீங்கள் ஒத்தலை மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த ஐ ஹிஸ்டமினிக் செக்ரீஷன்ஸ் அளவுகள் கம்மியாக இருக்கும். அதே சமயம் உங்களோட அலர்ஜி ப்ராப்ளமும் ரிலீஃப் ஆயிரும். ஸோ ஆரம்பத்திலே இதை நம்ம சரி செஞ்சிட்டோம்னா ஜாஸ்தி ஹிஸ்டமின் செக்ரீஷன் ஆகி அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்டி ஹிஸ்டமின் ட்ராப்ஸு இல்லை டேப்லெட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் போகாமல் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். மைல்டாக இருக்கும் பொழுதே அதை சிம்பிளாக ஐஸ் பேக் அந்த மாதிரி வச்சு நம்ம சரி செய்யலாம். ஐ ரப்பிங்கை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். இது ரெண்டு பண்ணாலே உங்களுக்கு மெஜாரிட்டி ப்ராப்ளம் சரியாயிரும். இது ரெண்டு பண்ணியும் சரியாகலை அப்படின்னா உங்கள் ஐ டாக்டர் நியர்பை இருக்கிறவங்கள பார்த்து பேஸ்ட் மெடிகேஷன்ஸை எடுத்துக்கோங்க.